அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து asianpaintsல் பார்த்தீங்கன்னா appex அட்வான்ஸ்டு டஸ்ட் ப்ரூஃப்னு சொல்லிட்டு போட்டுருக்காங்க. அது வந்து 6 இயர்ஸ் வாரண்ட்டி மாதிரி, ஒரு 6 வருஷம் வாரண்ட்டி மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் 4 வருஷம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா அந்த டப்பா எல்லாமே புதுசாக போட்டு 6 வருஷம் வாரண்ட்டி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த நம்பர் தான் நம்ம அடிக்க போகிறோம். இது எப்படி இருக்குது ரிசல்ட், ஏன்னா புதுசாக வந்துருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு குவாலிட்டி இருந்தது, இப்போ எந்த குவாலிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அடித்து பார்க்கலாம். இது நம்ம ஏன்னா ஃபஸ்ட்டு அல்டிமாலாம் போட்டிருப்பாங்க, அது வந்து 8 இயர்ஸ் வாரண்ட்டி, 6 7 வருஷம் 8 வருஷம்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அப்புறம் 10 வருஷம் 12 வருஷம்னு மாறிடுச்சு. ஆனால் இப்போ இது வந்து நம்ம மீடியமான ரேஞ்சு தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6000 ரூபாய் தான் வருது. மீடியமான ரேட்டு தான். ஆனால் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து லைட்டான கலர் மட்டும் தான். இது வாட்டர் எவ்வளோ மிக்ஸ் பண்ணலான்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு நீங்கள் 250 350 to 400 ml வரைக்கும் தண்ணி மிக்ஸ் பண்ணலாம். அதளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடித்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப ஹை குவாலிட்டி ரேஞ்சோட இது நார்மல் பெயிண்ட்டு நல்லாவே இருக்கும். இது டஸ்ட்டு ப்ரூஃபு. இது வந்து 6 வருஷம் வாரண்ட்டி. மினிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபான்னு கணக்கு பண்ணாலே அதுவே நல்லாயிருக்கும். பார்க்குறது நல்லா தான் இருக்குது பெயிண்ட். இது லைட் கலர் தான். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art design, house painting, structure putty, wall putty, wall design இந்த வீடியோ தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடிக்க குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அது நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான தகவல்களுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.